பொய்யாமொழியை நேரடியாக சார்ஜ் பண்ணுறேன். இப்போ நம்ம மாவட்டம் பொய்யவயல்ல ஒரு பையன் இறந்து போனானா யார் காரணம்? மகேஷ் பொய்யாமொழி காரணம். ஏன்னு சொன்னால் எல்லா ஸ்கூல்களுக்கும் 600 கோடிக்கு மேலே IT department computer centre open பண்ணி பாடம் சொல்லி கொடுக்கணும்னு எல்லா மாநிலங்கள்லையும் இதுக்கு கணினிக்கு தனி பாட புஸ்தகம் இருக்குங்க. இங்கே தமிழ்நாட்டில் under this incompetent person Mahesh Poyyamozhi கணினிக்கு அறிவியல் பாடத்தில் கடைசி 3 பக்கமா? அப்போ அறிவியல் பாடத்துக்காக புக்கு போடுறதுக்கு சென்டர் கொடுத்த காசை தின்னது யார்? சரி, இப்போ வந்து எல்லா ஸ்கூலுக்கும் வந்து கணினிக்கு ஆசிரியர் தனியாக போடணும், கம்ப்யூட்டர் டீச்சர். அந்த ட்ரைன்டு டீச்சருக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஏற்கனவே பணம் கொடுத்துருச்சு. அதனால தான் நீங்கள் மாணவர்கள் கொடுக்குற பணத்தை கொள்ளையடிக்கிறீர்கள் அப்படிங்கிறதுனால PM Sri இதுக்கு முதல் 2 இன்ஸ்டால்மெண்ட் ரிலீஸ் பண்ணோம், கையேந்தி வாங்கியிருக்கீங்க. ஆனால் அதுக்கப்புறம் அதை வந்து PM Sri நாங்கள் சேர மாட்டோம்னு சொல்கிறீங்க. ஓகே, சேரலைன்னா என்ன, அதுக்கான நிதி வராது, அவ்வளோதானே. நான் கேட்குறேன், நிதி கொடுத்துருக்கு அரசாங்கம், மத்திய அரசு ஒரு ஒரு ஸ்கூலுக்கும் கம்ப்யூட்டர் டீச்சர் போடுறதுக்கு 15,000 ரூபா சம்பளத்தில் மத்திய அரசு பணம் கொடுத்துருக்கு. நீங்கள் எந்த ஸ்கூலில் குவாலிஃபைட் டீச்சர் போட்டிருக்கீங்க? எல்லா இடத்துலையும் இங்கே ஆஃபீஸ் வேலை பார்க்குறாருல டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர், அந்த டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டரை வச்சு கம்ப்யூட்டர் கிளாஸ் நடத்தினதா பேருக்கு பண்ணுறீங்களா? நான் கேட்குறேன் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே, உங்களுக்கு ஹானஸ்டிங்கிறது எள்ளு முனை அளவு கூட இருக்காதா? திராவிட முன்னேற்ற கழகம் திராவிடியன் ஸ்டாக்னா நாங்கள் பொய்யர்கள், பொய் பேசிக்கொண்டே இருப்போம் அப்படின்னு இருப்பீங்களா? அதனால இந்த கல்வி துறையில் 45,000 50,000 கோடி 20 ஹெட்ஸில் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபண்டு கொடுக்குது. அதில் ஒன்று தான் பிஎம்சி. நீங்கள் சேரலைன்னா நோ இஷ்யூ, அதுக்கான ஃபண்டு வராது. நீங்கள் சேர்ந்தா தானே அதுக்கான ஃபண்டு வரும். மீதி 19 ஹெட்டில் ஃபண்டு கொடுக்குறோம். நான் சொல்கிறேன், கம்ப்யூட்டருக்கு கொடுத்ததை நீங்கள் மிஸ்யூஸ் பண்ணியிருக்கீங்க. You have not appointed qualified computer teachers in all the schools. Data entry operator வச்சு நடத்துறீங்க. பொய்யவயல் ஸ்கூலில் எர்த்து இல்லை கம்ப்யூட்டர் லேபுக்கு. எலக்ட்ரிக் கனெக்ஷன் கொடுத்ததுல நீங்கள் எர்த்து கனெக்ஷன் கொடுக்காதனால அந்த பையன் செத்து போனான். ஆகவே இந்த அரசாங்கம் சட்டவிரோதமான செயல்கள் பல செயல்களை ஊக்குவித்து கொண்டிருக்கிறது. அது வன்மையாக கண்டிக்கிறது.